நாலு அதெல்லாம் பேசுறேங்க நீங்க உங்க டிக்கெட் அதான் போக முடியாது நீங்க முடியாது

ஐடி கார்டு இருக்கு சார் ஐடி கார்டு இருக்கு சார் நான் பாருங்க ஐடி கார்டு சார் நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போட போனா கூட நான் அந்த மொபைல் மறக்காம யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு என்ன யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு கார்டு என்ன என்னது

சரி டிக்கெட் டிக்கெட் போட்டு செய்திகளை உடனுக்குடன் தெரி கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்